வெற்றி கழக தலைவர் விஜய் தற்பொழுது மரக்கடை பகுதியை நோக்கி தன்னுடைய பயணத்தை தொடங்கியிருக்கின்றார். திருச்சியினுடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய மரக்கடையில் தான் தன்னுடைய முதல் மக்கள் சந்திப்பு அரசியல் பேச்சை தொடங்க இருக்கின்றார். விஜயினுடைய இந்த வருகையை தொடர்ந்து திருச்சிராப்பள்ளியில் மட்டுமல்ல, அவருடைய தொண்டர்கள் சுற்றுவட்டார மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமாக குவிந்திருக்கின்றார்கள். மரக்கடையிலே 10,000க்கும் கூடுதலானவர்கள் பல்லாயிரக்கணக்கில் திரண்டுள்ளனர் என்று குறிப்பிடக்கூடிய விதமாக சாலை முழுவதுமாக அந்த பகுதியிலே தற்பொழுது தவெக கொடியுடன் கூடிய தொண்டர்களுடைய திரளை காண முடிகின்றது. விஜயினுடைய வாகனம் மிக மெதுவாகவே ஊர்ந்து செல்ல முடிகின்றது. சரியாக 10:35 மணிக்குள் விஜய் தன்னுடைய உரையை தொடங்க வேண்டும் என்பது காவல்துறையினருடைய நிபந்தனையாக இருக்கின்றது. இன்றைய நாளில் விஜய் அடுத்தடுத்து 3 இடங்களுக்கு சென்று பரப்புரை மேற்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே காவல்துறை வழங்கி இருக்கக்கூடிய நிபந்தனைகளை முறையாக பின்பற்றாவிட்டால் எப்பொழுது வேண்டுமானாலும் விஜயினுடைய சுற்றுப்பயணத்தை ரத்து செய்வதற்கான அதிகாரம் காவல்துறைக்கு இருப்பதாக குறிப்பிட்டு அந்த நிபந்தனைகளை எல்லாம் விதித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் சரியாக விஜய் 10:30 35 மணிக்குள் மரக்கடை பகுதியை சென்றடைவாரா என்பது ஒரு பெரும் கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் ஆயிரக்கணக்கில் விஜயினுடைய தொண்டர்கள் வந்திருக்கின்றார்கள். விமான நிலையத்திற்கு உள்ளாகவே அவர்கள் வந்துவிட்டார்கள். தமிழக வெற்றி கழகத்தினர் கூறியிருந்தது, மரக்கடை பகுதியில் மட்டும்தான் தொண்டர்கள் நிற்க வேண்டும், சிறுவர்கள், சிறுமியர், கை குழந்தைகளை அழைத்து வரக்கூடாது, கர்ப்பிணி பெண்கள் அதிக அளவில் வரக்கூடாது என்பது உட்பட பல்வேறு அறிவுறுத்தல்களை தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் வழங்கியிருந்தாலும் கூட திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்தினுடைய வளாகத்திற்குள் இருந்து விஜயினுடைய வாகனம் வெளியில் அந்த முக்கிய சாலையை சென்றடைவதற்கே கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிடங்கள் தேவைப்பட்டிருக்கின்றது. அந்த அளவு விஜயினுடைய தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளர்கள் மிகப்பெரிய அளவில் விமான நிலையத்திற்குள் திரண்டு வந்து விஜயினுடைய வாகனத்தின் முன்னும் பின்னுமாக அணிவகுத்து செல்கின்றார்கள். எனவே வாகனம் மிக மெதுவாகவே ஊர்ந்து செல்ல முடிகின்றது. இதன் பிறகு அவர் தாமதமாக உரை நிகழ்த்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் காவல்துறையினர் வழக்குகள் பதிவு செய்ய வேண்டியிருக்கும். முக்கிய நிர்வாகிகள் மீது மட்டுமல்ல, விஜய் மீது கூட அந்த காலம் கடந்து காவல்துறை வழங்கி இருக்கக்கூடிய நேரத்திற்கு பிறகும் உரை நிகழ்த்தினால் வழக்கு பதிவு செய்யக்கூடும். எனவே அது தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மேலும் விஜயனுடைய விமர்சனத்தை திமுகவை நோக்கி திருப்பக்கூடும். எனவே அரசு எவ்வாறு திராவிட முன்னேற்ற கழகம் விஜயினுடைய இந்த தேர்தல் சுற்றுப்பயணத்தை பார்க்க போகின்றது என்பது ஒரு முக்கியமான அரசியல் வினாவாக இருக்கின்றது. தமிழக அரசியல் களத்தில் விஜய் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த அதிர்வலைகள் 4 முனை போட்டி என்று சொல்லும் விதமாக அதிமுக, திமுக, நாம் தமிழர் என்று 3 அணிகள் ஏற்கனவே தமிழக அரசியல் களத்தில் இருந்த நிலையில் நான்காவது அணியாக விஜய் அடியெடுத்து வைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, திமுக அதிமுக கூட்டணிக்கு நேரடியாக சரிக்கு சமமான ஒரு போட்டியை ஏற்படுத்தக்கூடிய அரசியல் தலைவராக விஜய் தற்பொழுது தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றார் என்று சொல்லும் விதமாகத்தான் விஜயினுடைய அரசியல் கருத்துக்கள் இருக்கின்றன. இதற்கு முன்பாக பல்வேறு கட்சிகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. 80 முதலே பல கட்சிகள் தொடங்கி அதிமுக திமுகவிற்கு எதிராக ஒரு கூட்டணியை உருவாக்குவோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். அதிமுக திமுகவிற்கு மாற்றாக ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கான முயற்சியிலே தேசிய கட்சிகள் எல்லாம் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஆனால் சரிக்கு சமமாக அதிமுகவையும் திமுகவையும் அந்த கட்சியினுடைய தலைமையை ஒரு கணம் திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவிற்கு அரசியல் செய்திருக்கக்கூடிய நபராக தற்பொழுது விஜயை பார்க்க முடிகின்றது. விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை தொடங்கும் பொழுதே அந்த கட்சியில் பல்வேறு குறியீடுகளுடன் தொடங்கியிருந்தார். விஜய் வெளியிட்டிருந்த அந்த கொடியில் இடம்பெற்றிருந்த சின்னங்கள், அந்த சின்னங்களுக்கு பின்பக்கமாக இருந்த அந்த விஷயங்கள் என்ன என்பதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே விஜயினுடைய அரசியல் வரவு என்பது ஒரு தேர்ந்த திட்டமிடலோடு தான் விஜய் அரசியல் களத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றார் என்று பார்க்கப்பட்டது. இரண்டு யானைகள் பிளிரக்கூடிய விதமாக காந்தல் மலரை வைத்து அதற்குள்ளாக வாகை பூவை வைத்து விஜய் உருவாக்கியிருந்த கட்சி கொடி, அதனுடைய நிறங்களுக்கு அவர் கொடுத்திருந்த விளக்கம், தன்னுடைய கொடிப்பாடலை வெளியிட்ட பொழுது அந்த கொடிப்பாடலில் இடம்பெற்றிருந்த யானை சின்னத்திற்கு அவர் வழங்கியிருந்த விளக்கங்கள் அனைத்துமே விஜய் ஒரு திட்டமிடலோடு தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்திற்கு வந்திருக்கின்றார், முறையான தரவுகளோடு தான் தமிழ்நாட்டு அரசியல் களத்திற்கு வந்திருக்கின்றார். விஜய் அவ்வளவு எளிதாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தை விட்டு செல்ல மாட்டார், கண்டிப்பாக அவர் நினைத்து வந்ததை செய்து காட்டுவதற்காக வந்திருக்கின்றார் என்று குறிப்பிடக்கூடிய விதமாகத்தான் விஜயினுடைய அந்த பேச்சுகள் எல்லாம் இருந்தன. அதே போன்று கொடிப்பாடல் வெளியிட்ட பொழுதும் தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே மூன்று எழுத்து மந்திரத்தை காலம் மீண்டும் ஒலிக்குது என்று விஜய் சொல்லியிருந்தார். அதற்கேற்ப எம்ஜிஆரையும் அண்ணாவையும் தொடர்ந்து விஜய் முன்னிறுத்த தொடங்கியிருக்கின்றார். எம்ஜிஆரை முன்னிறுத்தி விஜய் பேச பேச அது அதிமுகவிற்கு ஒரு நெருடலை உண்டு செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் எம்ஜிஆர் தொடங்கிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எம்ஜிஆரை தொடர்ந்து உயர்த்தி பிடித்து வருபவர்கள், எம்ஜிஆர் வழியிலே ஆட்சி நடத்தக்கூடியதாக தங்களை அறிவித்து அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதிமுக. இந்த நிலையில் திரையுலகில் இருந்து எம்ஜிஆருக்கு பிறகாக அதே போன்ற ஒரு இளைஞர்களிடம் செல்வாக்கு பெற்ற ஒரு நபராக இந்த காலகட்ட இளைஞர்களிடம், இந்த தலைமுறையினரிடம் மிகப்பெரிய பேசுபொருளாகி இருந்த நடிகர் விஜய் அரசியல் கட்சியை தொடங்கியிருப்பதன் காரணமாக எம்ஜிஆர் வழியிலே அந்த திரைப்பயணத்திற்கு பின்பாக அரசியல் பயணம் என்று விஜய் வரையறுக்கின்றார். அது மட்டுமல்ல, 1967 சட்டமன்ற தேர்தலையும் விஜய் தொடர்ந்து சுட்டிக்காட்டி வருகின்றார். வரலாறு திரும்புகின்றது என்று விஜய் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த வரிகளுக்கு பின்பாக இருக்கக்கூடிய அரசியல் அதுதான். ஏற்கனவே நாம் குறிப்பிட்டவாறு விஜயினுடைய ஒவ்வொரு சின்னங்களுக்கும் ஒவ்வொரு சொற்களுக்கும் பின்பாக அவர் சொல்லக்கூடிய கருத்துகளுக்கு பின்பாக ஒரு அரசியல் வரலாறு இருக்கின்றது. விஜய் தன்னுடைய கொள்கை தலைவர்களாக முன்னிறுத்தி இருந்த தலைவர்களில் அஞ்சலை அம்மாள் உள்ளிட்டவர்களை விஜய் முன்னிறுத்தி இருந்தது ஒரு மிகப்பெரிய அரசியல் நகர்வாக பார்க்கப்பட்டது. பெரிய அளவிலே அரசியல் களத்தில் பேசப்படாதவர்கள், அவர்களை சார்ந்தவர்களை தவிர்த்து மற்றவர்களுக்கு தெரியாத அளவுக்கு முக்கியமான தேச தலைவர்களாக இருந்தவர்களை எல்லாம் விஜய் விடுதலை போராட்ட களத்தில் இருந்தவர்கள், தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக போராடியவர்கள் எல்லாம் தற்பொழுது மீட்டு அவர்களை பற்றி விஜய் பேச தொடங்கி இருக்கின்றார். வரலாற்று பூர்வமாக விஜய் வழங்கக்கூடிய அந்த விளக்கங்கள், கொடிப்பாடல் உள்ளிட்டவற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய சின்னங்கள் அனைத்து தரப்பு மக்களையும் விஜயை நோக்கி திரும்பி பார்க்க செய்திருக்கின்றது. இது எல்லாம் விஜய் கட்சி தொடங்கி மாநாட்டின் மூலமாக ஏற்படுத்தி இருக்கக்கூடிய அரசியல் விவாதங்கள். அதை கடந்து தற்பொழுது விஜய் பிரச்சாரம் மேற்கொண்டு மக்களை நேரடியாக சென்று சந்திக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் விஜயினுடைய இந்த தேர்தல் சுற்றுப்பயணத்தினுடைய பேச்சு எந்த அளவு தமிழக அரசியல் களத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்த போகின்றது என்பது ஒரு பெரும் எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய நிலையில்தான் விமான நிலையத்திலிருந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தற்பொழுது முதன்மை சாலையை வந்தடைந்திருக்கின்றார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.